அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். அதாவது நான் ஒரு கதை சொல்கின்றேன். என்ன கதை என்றால், ஒரு குடும்பத்தார் ஒரு 2 நாட்கள் விடுமுறை என்றாலும் வெளியூர் சென்று விடுவார்கள். எங்காவது ஒரு கோயிலுக்கோ அல்லது வேறு ஏதாவது சுற்றுலா தலங்களுக்கோ இல்லது அறிந்தவர் தெரிந்தவர்கள் உறவினர்கள் வீட்டுக்கோ சென்று விடுவார்கள். சனி ஞாயிறு எங்குமே செல்லாமல் வீட்டில் அமைதியாக இருக்க மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு வாரம் மலை சைடு போய் பார்க்கலாம் என்று அந்த சைடு உள்ள ஒரு கோவிலுக்கு செல்வதாக திட்டமிட்டிருந்து சாப்பாடும் அங்கு வழியில் எங்கும் உணவு விடுதி இல்லாவிட்டால் என்று என்ன செய்வது, சிட்டிக்கு போனாதானே அப்படின்ட்டு உணவுகளை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். அப்பொழுது வழியில் ஒரு யானை இதெல்லாம் கூட்டம் கூட்டமாக அங்குள்ள தண்ணீரில் குட்டையில் தண்ணீரை குடித்து கொண்டு இருந்தது. சரி, ஃபோட்டோ எடுக்கலாம், தூரத்தில் தானே இருக்கின்றது, ஃபோட்டோ எடுக்கலாம் என்று ஆவலாக குடும்பத்தார் காரை விட்டு இறங்கி புகைப்படம் எடுக்க, அதை வந்து வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி அப்படி இப்படி அனுப்பி அவங்க எல்லாம் கமெண்ட்ஸ் கொடுத்தா இவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. அவங்க குடும்பத்துக்கே இப்படி ஒரு செல்ஃபோனை வைத்து கொண்டு ஒரு விளையாட்டு விளையாடுவது, இது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அதை புகைப்படத்தில் எடுக்கலாம் என்று எடுக்க சென்றார்கள். ஆனால் வண்டிக்கு பின்னாடி ஒரு விலங்கு இருந்ததை இவர்கள் கவனிக்கவில்லை. ஒரு குட்டி யானை தான் இருந்தது. அதை இவர்கள் கவனிக்காமல் இருக்கும் பொழுது அந்த காரை, இவர்கள் கார் சின்ன கார் தான், பெரிய காரை மலை சைடு எடுக்க வேண்டாம் என்று சிறிய வண்டியை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். மிகவும் வசதியான குடும்பம்தான். ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை, 10ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு இருவரும் படித்து கொண்டிருந்தார்கள். அப்படி வண்டியை சிறு வண்டி எடுத்துக்கொண்டு செல்லும்போது அந்த யானை, இவர்கள் புகைப்படம் அந்த யானை கூட்டம் தண்ணீர் குடிப்பதை அழகாக இருக்கின்றது, தத்ரூபமாக இருக்கின்றது என்று எடுப்பதற்குள் ஆளுக்கு ஒரு செல்போனை வைத்து கொண்டு எடுப்பதற்குள் என்ன ஆகிவிட்டது, வண்டிக்கு அருகில் இருந்த குட்டி யானை அந்த குட்டி காரை கவிழ்த்து விட்டது.
என்ன செய்வது? என்ன வண்டி கவிழ்ந்து விட்டதே என்று வேகமாக ஓடி வந்தார்கள். இந்த யானையோ குட்டி யானை, யானை குட்டி, ஆனால் அதனுடைய பலம் மனிதர்களை விட மிகவும் பல மடங்கு அதிகம் வாய்ந்ததாக இருக்கும் அல்லவா? கவிழ்த்துவிட்டு வேகமாக இவர்களை நோக்கி வரவும் பயந்து கொண்டு அந்த பக்கம் போனால் யானை கூட்டம், இந்த பக்கம் வந்தால் இந்த யானை. அதனால் வேறு திசையில், அதாவது நேராக ஓடாமல் குறுக்க குறுக்க ஓடிக்கொண்டே 4 பேரும் தப்பித்து 1 கிலோமீட்டர் தூரம் ஓடிவிட்டார்கள். அங்கே ஒரு வண்டி வந்தது. அந்த வண்டியில் ஏறிக்கொண்டார்கள், காப்பாற்றுங்கள் என்று சொல்லிக்கொண்டு. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகவும் கூடாது, போனால் இறங்கவும் கூடாது. அவர்களுக்கே தெரிய வேண்டும் காட்டில் விலங்குகளிடம் மாட்டிக்கொண்டால் எப்படி இருக்கும் என்று. அதை பார்த்தால் வண்டியை நிறுத்தாமல் இவர்கள் நேராக சென்றிருக்கலாம். எல்லோரும் 4 பேரும் இறங்கிவிட்டு புகைப்படம் இருக்கும் ஆவலில் இந்த வண்டிக்கு பக்கத்தில் இருந்த யானைக்குட்டியை கவனிக்காமல் விட்டுவிட்டார்கள். என்ன செய்வது? அப்புறம் அந்த வண்டியில் ஏறிக்கொண்டு, நல்ல வேளை அந்த வண்டியில் ஒருவர் தான் இருந்தார். பின்பக்கம் இவர்கள் உட்கார்வதற்கு இடம் கிடைத்தது. அந்த வண்டியில் மற்றவர்கள் நிறைய இருந்திருந்தால் இவர்களுக்கு இடம் கிடைக்காது. என்ன செய்வது? தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அவர்களிடம் விவரத்தை சொன்னார்கள். அவர்கள் கால் செய்து மெக்கானிக்கை வரவேற்று, இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரவும் கூடாது, வந்தால் இறங்கவும் கூடாது, அப்படியே வண்டியில் போகும் பொழுது பார்த்து கொண்டே சென்று விட வேண்டும், பார்த்து கொண்டே புகைப்படம் எடுத்துக்கொண்டே போகலாம், இந்த மாதிரி செய்யக்கூடாது என்று எல்லோரும் அறிவுறுத்தினார்கள். மெக்கானிக்கன் வந்து சீக்கிரம் கார் மெக்கானிக் வந்து காரை ரெடி பண்ணி விட்டவன் நேராக வேற எங்கும் செல்லாது தன்னுடைய ஊரை நோக்கி தன்னுடைய வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த குடும்பத் தலைவர் சொன்னார், இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் தயவு செய்து என்னை கூப்பிடாதீர்கள். மனைவியிடமும் குழந்தைகளிடமும் சொன்னார்கள். நீங்கள் கூப்பிட்டா கூட நாங்கள் வரமாட்டோம் என்று சொன்னார்கள். அப்புறம் இந்த மாதிரி வேலை புகைப்படம் எடுக்கும் வேலை ஆவல் நமக்கு யாருக்குமே இந்த மாதிரி வேண்டாம், முட்டாள்தனம், இந்த மாதிரி ஒரு பயங்கரமான செயலை நாம் செய்யக்கூடாது என்று எல்லோரும் மிகவும் வருந்தினார்கள். அந்த சாப்பாடை எடுத்துக்கொண்டு வந்து அங்கு சாப்பிடாமல் இங்கேயே சாப்பிட்டார்கள். எல்லாம் பிரித்து வேகமாக பசி பசி என்று சாப்பிட்டார்கள். அதாவது ஒன்று வைத்து கொள்வோம், எதுவும் இயற்கைக்கு மாறாக நாம் வீர விளையாட்டு விளையாண்டால் அது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். பாதிப்பை ஏற்படுத்தினால் உயிர் போவது அது இரண்டாவது பட்சம். ஆனால் வேறு ஏதாவது ஒரு விபரீதம் ஏற்பட்டால் என்ன செய்ய முடியும்? ஒன்று செய்ய முடியாது. ஆனால் யானையிடம் சிக்கினால் அது தூக்கி ஒரு மிதி மிதித்து உயிர் போய்விடும். அப்படி 4 பேரும் போக முடியாதே ஒரே குடும்பமாக. யாராவது ஒருத்தருக்கு ஆபத்து ஏற்பட்டால் மற்ற 3 பேருடைய நிலைமை என்ன ஆவது? மனது தாங்குமா? தாங்காதல்லவா? ஆகவே நாம் இந்த மாதிரி வீர விளையாட்டுகளில், வீர ஆசைகளில், அளவுக்கு மீறின வீர ஆசைகளில் நாம் விளையாடக்கூடாது என்று தெரிந்து கொண்டோம் அல்லவா? அப்புறம் இவங்கெல்லாம் வந்து தாங்கள் நடந்த சம்பவத்தை மற்றவர்களிடம் சொல்லி இந்த மாதிரி நாம் போகக்கூடாது என்று சொன்னார்கள். அதற்கு மற்றவர்கள், நாங்கள் உங்களிடம் ஏற்கனவே உங்கள் குடும்பத்தாரிடம் சொன்னோம், நீங்கள் தான் ஒன்றும் கேட்காமல் விட்டுவிட்டீர்கள். இப்பொழுது சீரழிவு உங்களுக்குத்தானே, ஏதோ தப்பித்து வந்து விட்டீர்கள், தப்பித்தோம் பிழைத்தோம் என்றபடி வந்து விட்டீர்கள், இனிமேல் அதை நினைக்காதீர்கள். ஐயோ, நாங்கள் யாரும் எங்கள் வாழ்க்கையிலே நினைக்கவும் மாட்டோம், மற்றவர்களுக்கும் நாம் புத்திமதி சொல்வோம், விழிப்புணர்வு கொடுப்போம், இந்த மாதிரி எதுவும் செய்ய மாட்டோம் என்று சொன்னார்கள். அதாவது விலங்குகளுக்கு 5 அறிவு தான், மனிதர்களுக்கு 6 அறிவு இருக்கின்றது அல்லவா? நாம் 6வது அறிவான சிந்திக்கும் அறிவை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். மனிதருக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தித்து பார்த்தால் இந்த மாதிரி செயலில் இறங்க மாட்டோம் அல்லவா? அப்பொழுது அந்த குட்டி யானை, அதாவது அடுத்ததாக அந்த வழியாக சென்ற காரை குறுக்கிட்டு, குட்டி யானை தானே என்று அசால்ட்டாக நினைத்தார்கள். ஆனால் அந்த குட்டி யானை அந்த காரு மெதுவாக சென்றது. அந்த வழியாக அதை மெதுவாக சென்றிருக்கும் போதே கவிழ்த்து விட்டது என்ற செய்தி இவர்கள் அறிந்தார்கள். அப்பொழுது நாம் இறங்கி நின்று கொண்டிருக்கும் பொழுது நம்மளை கண்டிருந்தால் அதை விட்டிருக்குமா, நாம் இந்த மாதிரி செய்யலாமா என்று வருந்தினார்கள். காரை கவிழ்த்து விட்டதாம். கவிழ்த்து விட்டதில் ஒரு குழந்தைக்கு மிகவும் பலத்த அடிபட்டு அந்த குழந்தை மருத்துவமனையில் இருப்பதாக செய்தித்தாளில் மறுநாள் படித்தார்கள். அதை படித்துவிட்டு இவர்களுக்கு அன்று முழுவதும் உறக்கமே வரவில்லை. மிகவும் கவலைப்பட்டு கொண்டிருந்தார்கள். யாராவது ஒருவராவது வேண்டாம், அந்த மாதிரி போக வேண்டாம், அந்த மாதிரி புகைப்படம் எடுக்க ஆசைப்பட வேண்டாம், காரை விட்டு நடுக்காட்டில் இறங்க வேண்டாம், இதுவும் மலை சைடு ஹில்ஸ் பிரதேசம், ஹில்ஸ் சைடு வேண்டாம் என்று சொல்லியிருக்கலாம் அல்லவா? என்ன செய்வது? ஒருத்தருக்கும் அறிவில்லாமல் போய்விட்டது. எல்லோரும் ஒரே மாதிரி ஆவலாக இருந்தார்கள். இந்த மாதிரி செயலில் ஈடுபட மாட்டோம் என்று வாக்குறுதி ஒருவருக்கொருவர் எடுத்துக்கொண்டார்கள். அதாவது நாம் சிந்திக்கும் அறிவை சிந்தித்து செயல்பட வேண்டும். அறிவை நாம் பயன்படுத்த வேண்டும். அதாவது சிந்திக்கும் திறனை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கும் பொழுது சிந்தித்து பார்க்க வேண்டும். எதையும் சிந்தித்து செயல்பட வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருக்கக்கூடாது. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருந்தால் எல்லாம் சீரழிவுதான். என்ன செய்வது? தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது VS Roma. நன்றி, நன்றி.
ஆனால் இவர் வாய.